ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தனாதிபதி லக்னத்தில் இருந்தால் பணம் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம், மனிதர்களை சுத்தமாக மதிக்க மாட்டாங்க. பொதுவாகவே பன்னிரெண்டு லக்னங்களில் மேஷம் முதல் மீனம் வர எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு இரண்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய தனாதிபதி லக்னத்தில் அமர்ந்து நல்ல வலுவான அமைப்பில் இருந்துட்டார் அப்படின்னா அந்த ஜாதகர் பணத்துக்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி யாருடைய பேச்சுக்கும் பெரிய அளவுக்கு மரியாதையோ மதிப்போ சுத்தமாக கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம். ஏன்னா அது நண்பராக இருந்தாலும் சரி, சகோதரராக இருந்தாலும் சரி, தாய் தகப்பன் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு பணம் தான் ரொம்ப முக்கியம். அந்த பணத்தினுடைய அருமை தெரிஞ்சதுக்கப்புறம் யாரையுமே மதிக்க மாட்டாங்க. அந்த பணம் சம்பாதிக்க சம்பாதிச்சதுக்கப்புறம் எப்படின்னா, இப்போ இளம் வயதில் பணத்தினுடைய மதிப்பு தெரியாது, சகஜமாக நண்பர்களோடு பழகுவாங்க, சகோதரர்களோடு பழகுவாங்க, அம்மா அப்பா மேலே அதீத பாசம் பற்று இருந்தாலுமே அந்த பணம் சம்பாதிச்சு அவங்க அதை செலவழிக்கக்கூடிய காலம் வயது வரும்போது நண்பராக இருந்தாலும் சரி, அது உறவுகளாக இருந்தாலும் சரி, பணம் மட்டுமே முக்கியம், எனக்கு மனிதர்கள் முக்கியம் கிடையாது, எனக்கு என் நண்பன் தேவையில்லை, எனக்கு பணம் இருந்தால் போதும், எனக்கு எங்கள் அப்பா அம்மா தேவையில்லை, எனக்கு பணம் தான் முக்கியம், நான் வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இந்த தனாதிபதி லக்னத்தில் வரும்போது சுயமாக அதை செ செலவு பண்ணுவாங்க. வேறு யாருக்கும் அதில் வந்து கொடுக்க அவங்களுக்கு மனசு வராது. வேறு யாருக்கு செலவு பண்ணணுன்னாலும் ஒவ்வொரு ரூபாயும் கணக்கு பார்த்து செலவு பண்ணுவாங்க. ஆனால் தனக்கு பிடிச்சது வேஸ்ட்டு, எதுக்குமே அது யூஸ் கிடையாது, அதுக்கெலாம் கூட ரொம்ப செலவு பண்ணுவாங்க. ஏன்னா அது தனக்கு அப்படின்ற அந்த ஒரு அமைப்பு. அதனால் பன்னிரெண்டு லக்னங்களில் எந்த லக்னமாக இருந்தாலுமே கூட தனாதிபதி லக்னத்தில் அமைய பெற்ற ஜாதகர் தனத்தின் மீது அதீத பற்று கொண்டிருப்பாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, அந்த தனாதிபதி லக்னத்தில் நல்ல நிலையில் சுபத்தன்மையோடு இருந்தார்னா தான் குடும்பத்துக்காக முழு முழுக்க உழைப்பார், தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவார், தான் பணத்தை தான் குடும்பத்துக்கு செலவு பண்ணுவார், தனக்குரியவர்களுக்கு செலவு பண்ணுவார். அது நல்ல நிலையில் இருந்தால் இந்த அமைப்பு எல்லாருக்கும் அது அமைஞ்சிடாது. அதனால் பொதுவாக லக்னாதிபதி லக்னத்தில் தனாதிபதி இருக்க பெற்றவர்கள் இயல்பாக பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது அவங்க மேலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அவர் இளம் வயதில் பணத்தால் ரொம்ப கஷ்டப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இப்போ அந்த தனாதிபதி அந்த காலம் வரும்போது அந்த பணத்தை தனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டி கட்டி பாதுகாத்து வைப்பாங்க, செலவழிக்க மாட்டாங்க. பணத்தை அவ்வளோ பற்று இருக்கும். அப்படி செலவு பண்ணாலும் தனக்கு மட்டுமே செலவு பண்ணுவாங்க, யாருக்கும் அதிலேருந்து கணக்கு பார்க்காம செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு ரூபாயும் கணக்கு பார்த்து செலவு பண்ணுவாங்க. அதை கஞ்ச பிஸ்னாரி, கருமி, பணத்தை செலவே அழிக்க மாட்டாங்க, ரொம்ப சிக்கனவாதி அப்படின்லாம் பேர் எடுத்தால் கூட கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பணம் ரொம்ப முக்கியம். இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் அதை நினச்சி க கவலைப்பட வேணாம்.
அது உங்களுடைய இயல்பான குணம். அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி வந்து அது தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கிற பணத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. மனிதாபிமானம் பார்க்க மாட்டாங்க. பணம் தான் எனக்கு முக்கியம், அதுக்காக உழைக்கவும் தயங்க மாட்டாங்க. கடின உழைப்பு. ஏன்னா நான் கஷ்டப்படுறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்ணிக்கிறேன், மற்றவங்களுக்கு பண்ணணும்னு என்ன அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை ரொம்ப போல்டாகவே பேசுவாங்க. ஏன்னா தனாதிபதினு வரும்போது தனஸ்தானம்ன்றது வாக்குஸ்தானம்னு சொல்லப்படுது. அப்போ அந்த வாக்குமே வந்து கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். பெரிய அளவுக்கு யாருக்கும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய ஃப்ரீடம் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. யாருக்கும் பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. யார் பேச்சுக்கும் பெரிய அளவுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. மனசில் தோன்றதை வெளிப்படையாக பேசுவாங்க. இதுதான் இயல்பு. அதனால் இந்த அமைப்பு இருந்தால் அது எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த குணம் நிச்சயம் நூறு சதவீதம் இருக்கும். அதை மாற்றவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, அது இருந்தே தீரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.